ஹாய் வெர்ஸ், போன வீடியோவில் நந்தினி மூராட்ட பேசிட்டு கோவமாக அந்த இடத்த விட்டு போகிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் துர்துராவையும் சந்திரனையும் காமிக்கிறாங்க. எதுக்காக நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறதுக்கான அவசியம் என்ன, நீ எதுக்கு இந்த நேரத்தில் வந்த, நீ இங்கே இருக்கிறத பார்த்தா தப்பா எடுப்பாங்க அப்படின்னு சந்திரன் துர்துராவை பார்த்து சொல்கிறாரு. இதை கேட்ட துர்துரா, யார் நம்மளை தப்பா எடுத்தாலும் பரவாயில்ல, நான் தோழனை பார்க்கத்தான் இங்கே வந்திருக்கேன், நீ நீ திருமணம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே, உனக்கு என்ன மூளை குழம்பிருச்சா, நீ எதிர்பார்க்கிற கணவன் உன்னைய கவனிச்சுக்கணும், உன்னைய விரும்பணும், ஆனா அதெல்லாம் என்னால செய்ய முடியாது, உன்னை மட்டும் இல்லை நான் யாரையுமே விரும்ப விருப்பம் இல்லை எனக்கு அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. சந்திரன் சொல்றதை கேட்ட துர்துரா அழுகுறாங்க. உனக்கு ஏற்கனவே தெரியுமில்ல, நான் சிறு வயதிலேயே இதயத்தை தூக்கி எறிஞ்சிட்டேன், யாரையுமே நான் விரும்ப மாட்டேன், உன் வாழ்க்கைய நான் பணைய வைக்க முடியாது, நீ என்னோட தோழி, உன்னையும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னா அது செல்வத்துக்காக திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும், கல்யாணம் கூட ஒப்பந்த அடிப்படையில் தான் நான் செஞ்சேன், ஆனா அவளை செஞ்ச மாதிரி நான் உன்னையும் செய்யறதுக்கு விருப்பம் இல்லை எனக்கு அப்படின்னு சந்திரன் சொன்ன உடனே, நீ என்னைய திருமணம் செஞ்சுக்கலைன்னா என்னோட தந்தை வேற ஒருத்தனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருவாரு, அவனுக்கு ஏற்கனவே ரெண்டு முறை திருமணம் ஆயிடுச்சு, இது மட்டும் இல்லாம என்னோட வயது ரெண்டு மடங்கா அதிகமா இருக்கு, அவனை திருமணம் செஞ்சுக்கிட்டு நான் வாழ்றத விட நான் என்னைய புரிஞ்சுக்கிட்ட தோழனை திருமணம் செஞ்சுக்கிட்டு வாழ்றது எவ்வளோ பரவாயில்ல, உணர்வை புரிஞ்சுக்குவ, நீ என்னைய திட்டமாட்ட அப்படின்னு சொல்றாங்க. திருமணம் செய்யறதுக்கு சரின்னு சொல்லு, எப்பயும் நான் உன்னோட தோழியா தான் நான் பழகுவேன், மனைவியா நான் உரிமை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சந்திரன்ட்ட சொல்றாங்க. என்னை நீ திருமணம் செஞ்சுக்கிட்டா உனக்கு செல்வம் கிடைக்கும், லட்சியமும் அடையவ, எனக்கு நான் அந்த திருமணத்திலிருந்து தப்பிச்ச மாதிரியும் இருக்கும், சரின்னு சொல்லு சந்திரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சரி நான் திருமணம் செஞ்சுக்கிறேன், ஆனா இப்ப நீ சொன்னதை கடைசி வரைக்கும் செய்யணும், என்னைக்குமே நீ என் மனைவியா நடந்துக்கூடாது, தோழியா தான் நடந்துக்கணும் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. இதை கேட்ட துர்தராவும் சரி என்னை திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. அடுத்த காட்சியில நந்தினியை காமிக்கிறாங்க. நந்தினி மூரா சொன்னதையும் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, சந்திரன் பேசுனதையும் யோசனை பண்ணிட்டு பதட்டமாகறாங்க. இது வரைக்கும் நான் பயந்தது இல்லை, நிம்மதி இல்லாம தவிச்சதும் இல்லை, ஆனா சந்தேக சகோதரர்கள் வீரத்துல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, ஆனா இருமுறை தோல்வி அடைஞ்சும் மூன்றாவது முறையா போர் புரியறதுக்கு சந்திரன் வந்து சொன்னதை ஏன் எனக்கு இவ்வளவு பயமா இருக்கு அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. அவன் என்ன இப்ப செய்யறான், என்ன செய்ய போறான் அப்படின்னு அவனோட திட்டம் எதுவுமே நமக்கு தெரியலையே அப்படின்னு பதட்டமாகி அரண்மனையை விட்டு வெளியேறி குதிரையில ஏறி கிரேக்க முகாமுக்கு போறாங்க. அடுத்த காட்சியில சந்திரனையும் துர்தரோட தந்தையும் காமிக்கிறாங்க. அங்க சந்திரன், உங்க பொண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, திருமணத்துக்கு பிறகு நான் எவ்வளோ செல்வம் கேட்டாலும் நீங்கள் கொடுக்கணும், ஏன்னா இந்த போரில் நான் ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிறாரு. நிச்சயமாக கொடுக்குறேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேரரசு சூரியகுத்தரோட பையனாச்சே, நான் நிச்சயமாக கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. உடனே ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் கொடுக்குற செல்வம் பரிசாகாது, அதை எப்பயும் கடனாக வச்சுக்கோங்க, நான் கட்டாயமாக திருப்பி கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில் நந்தினி காட்டுறாங்க. நந்தினி கிரேக்க முகாம் அடைஞ்சிருக்காங்க. அங்கே மக்கள் கூட்டம் எதனால அதிகமாக இருக்கு, நம்ம மக்களோட மக்களா சீக்கிரமா உள்ள போறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அந்த நேரத்துல ஒரு கிரேக்க வீரர், இல்லைங்க யாரை பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டோன்னே இன்னொரு வீரர் அரசர் சந்திரகுப்தரோட திருமணத்தை பார்க்கறதுக்காக மக்களோட மக்களா வந்திருப்பாங்க, இது என்ன கேள்வி அப்படின்னு சொன்ன உடனே நந்தினி இன்னொரு திருமணமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நந்தினி யோசனை பண்ணிட்டு ஆமான்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அந்த இடத்துல சந்திரனும் துர்தராவுக்கும் திருமணம் நடக்குது. துர்தராவும் சந்திரனும் திருமண கோலத்துல உட்காந்துருக்காங்க. நந்தினி அங்க பார்த்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற ரெண்டு பேரு புத்திசாலித்தனமா சந்திரன் இந்த திருமணத்தை ஒத்துக்கிட்டான், இந்த திருமணத்தினால மகத நாட்டை அடையிறது சுலபம் அப்படின்னு சொல்றாங்க. நந்தினி இந்த திருமணத்தினால சந்திரனுக்கு எப்படி மகதத்தை வெற்றி அடையிறதுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.